The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
எடப்பாடியார் வந்து தனது சுய அறிவோடு சுய புத்தியோடு பேசினார்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம். அவர் வந்து வாய் மட்டும்தான் அவர் பேசுறது, பின்னாடி வந்து டப்பிங் வந்து கொடுத்துருக்குறாங்க பிஜேபிக்காரங்க. யாரு வந்து ஓப்பனா கூப்பிட்டது? ஓப்பனா விடுதலை சிறுத்தைகளை நான் வந்து ரெட் கார்பெட் போட்டு அழைக்கிறோம் சொன்னாரா சொல்லலையா?
அந்த நேர்காணல்ல மறுக்கிறாரு, இல்லைன்றாரு.
கூப்பிட்டாரா கூப்பிடலையா? இப்ப வந்து விஜயை கூப்பிட்டாரா கூப்பிடலையா? இப்ப வந்து சீமானை கூப்பிட்டாரா கூப்பிடலையா?
இல்ல, நீங்க ஏன் அதிமுக மேல அவ்வளவு கரிசன பார்வையோட இருக்கு?
எங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு பிரதர்.
கரிசன பார்வையை கேட்கும் போது தானே அப்ப அவர் அந்த விமர்சனத்தை வைக்கிறாரு.
எங்களுக்கு அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஏன்னு கேளுங்க. அதுல போய் பயன் இல்லை.
இல்ல, அதிமுக தனியா தான் நின்னாங்க. நீங்க அதிமுக கரங்களை அதிமுக உயிர் போட இருக்கணும், திமுக வர்சஸ் அதிமுகன்னு தமிழாக இருக்கணும்னா நீங்க அதிமுக கரங்களை வலுப்படுத்தணும்னா அவங்க தனியா இருந்தபோது வலுப்படுத்தி இருக்கலாமே. இப்ப பாஜக கூட இருக்கும் போது நீங்க அனுதாப பார்வையை காட்டும் போது தானே அந்த விமர்சனம் வருது.
நான் ஒண்ணு இப்போ இப்ப நான் இல்லை, நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு தப்பு, நீங்க அப்படி போய் மாட்டிக்கிறாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்றது எங்க தலைவர் அட்வைஸ் பண்றாரு. வேணாம்னு எங்க தலைவர் சொல்லிட்டாரு. நேற்று ஏர்போர்ட்ல பேசும்போது பேட்டில் என்ன சொன்னாரு? இல்லப்பா உங்களுக்கு பிடிக்கல,
வாழ்த்துறதே வந்து உங்களை வந்து தற்காத்துக்கிறதுக்காக, உங்களுடைய இதை இருப்ப காமிச்சுக்கிறதுக்காகன்றாரு அவரு. அவர் விமர்ச
எங்களுக்கு வந்து யாரையும் காட்ட தேவையில்லைங்க. தமிழ்நாட்டுல சங்கிகளை நேருக்கு நேர் எதிர்த்து போராடுறது எந்த கட்சிங்க? ஒரு கட்சி சொல்லுங்க. ஆர் எஸ் எஸ் பேரை சொன்னா இவரெல்லாம் மூத்திரம் பெஞ்சுவாருங்க. எடப்பாடிலாம் எங்களுக்கும் தளபதி ஸ்டாலினுக்கும் நெருக்கமாக இருக்கிறோம். அதுல எந்த மாற்றுக்கு இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி வந்து இவ்வளவு வேலைகளையும் செய்கிறார்.
இந்த கூட்டணி நாங்க யாரு கூட வேணா இருப்போம், யாரோட கூட்டணியில வேணா இருப்போம், உங்களுக்கு ஏன் அக்கறைன்றாரு.
அது இருக்கக்கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டனினுடைய வாய்ஸை நான் பேசுறேங்க. பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க. அவங்க பக்கத்து யூடியூப்ல பேசுற கூட ஆள் இல்லை, நான் பேசுறேங்க. அதிமுகவுடைய உண்மையான புரட்சி தலைவனின் தொண்டனாக, புரட்சி தலைவியின் தொண்டனாக பேசுகிறேன். பிஜேபி பக்கம் போகாது.
இங்க நான் எடுக்கிறது தான் முடிவுன்னு அவர் உறுதியா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆனா அவர் சொல்றாரு கூட்டணி ஆட்சின்றாரு. அங்கே கூட இப்ப கூட சொல்றாரு
ஆனா நான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி கொடுக்க நான் என்ன ஏமாளியான்னு கேட்கிறாரு எடப்பாடி.
ஏமாளியான்னு கேட்கிறாருல்ல. யார் ஏமாளின்ற பொறுத்து இருந்து பார்க்கணும். பாதாள கிணறுக்குள்ள மூழ்கிட்டு இருக்காரு. நாங்க தூக்கி விடுறதுக்கு முயற்சி பண்றோம். இல்ல வேண்டாம் நான் மூழ்கி சாகிறேன் அப்படின்னா செத்துட்டு போறாரு, விடுங்க. நாங்க ஒன்னும் அவர் தூக்க விரும்பலாங்க. நான் இனிமேல் பேசுறேங்க அவரை பத்தி. நானும் பேசல, எங்க தலைவரும் பேசல. சத்து.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் திரு sangatamilan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், Edapadi palanisamy சமீபத்தில் கொடுத்த நேர்காணலில் நான் திமுக கூட்டணி கட்சிகளெல்லாம் கூட்டணி கூப்பிடவே இல்லை, அதுவும் குறிப்பாக விசிகாவெல்லாம் நான் கூப்பிடவே இல்லை, அவங்க ரொம்ப திமுக கிட்ட ரொம்ப தேஞ்சு போயிருக்காங்க, கட்சி ரொம்ப தேஞ்சிட்டு வருது, அவங்க மைலேஜ் எடுத்துக்கிறதுக்காக என்ன பயன்படுத்திக்கிறாங்க, எங்கள் கட்சியை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ஆ வணக்கம்.
திரு thirumavalavan அவர்கள் பதிலும் சொல்றாரு. அவர் என்ன நோக்கத்தில் பேசுறாருன்னு எனக்கு தெரியலங்க, ஆனால் நான் அப்படி சொல்லலைன்னு அவரும் பதில் கொடுக்குறாரு. ஏன் Edapadi palanisamy கூட்டணி கூப்பிட்டு இருந்துட்டு திடீர்னு இந்த நிலைப்பாட்டை மாத்துறாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவது எடப்பாடியார் வந்து தனது சுய அறிவோடு சுய புத்தியோடு பேசினார்னா நம்ம அதுக்கு பதில் சொல்லலாம். அவர் வந்து வாய் மட்டும்தான் அவர் பேசுகிறது, பின்னாடி வந்து டப்பிங் வந்து கொடுத்துருக்குறாங்க பிஜேபிக்காரங்க, சரிங்களா? ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்கிட்ட பதில் கேட்பது சரியாக இல்லை. இருந்தாலும் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப்பில் நேரம் வச்சு கேட்டீங்க, சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன். என்னன்னா, யார் வந்து ஓப்பனாக கூப்பிட்டது? ஓப்பனாக விடுதலை சிறுத்தைகளை நான் வந்து ரெட் கார்பெட் போட்டு அழைக்கிறோம் சொன்னாரா சொல்லலையா?
அந்த நேர்காணல்ல மறுக்கிறாரு, இல்லைன்றாரு.
ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்ல, அது அதுக்கு முன்னாடி சொன்ன வேற ஆள் வாயான்றேன், அது நல்ல வாய், இது வந்து அந்த வாயான்ற மாதிரி வடிவேல் ஜோக்குமே சொல்ல சொல்கிறீங்களா?
ம் ம்
இல்லை, கூப்பிட்டாரா கூப்பிடலையா? இப்போ வந்து விஜயை கூப்பிட்டாரா கூப்பிடலையா? இப்போ வந்து சீமானை கூப்பிட்டாரா கூப்பிடலையா? அதுக்கு முன்னாடி வந்து கம்யூனிஸ்ட் இழிவாக பேசினார், அடுத்து கம்யூனிஸ்ட்டை கூப்பிட்டாரா கூப்பிடலையா? அது மாதிரி அவர் பாவம், அவர் நல்ல ஆளுதான். அவர் பாவம் அரசியலுக்கே எப்படி வந்தார்ன்றது பழைய வரலாறு இருக்குது. இப்போ கூட அவருக்கு வந்து புரட்சி தமிழனின் அப்படின்னு ஒரு பட்ட பேரோட அவர் சிறப்பாக வந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் வந்து அவரை வந்து எப்போ தூங்குறது, எப்போ வந்து பிரச்சாரம் போகணும், எப்போ என்னத்தை பேசணும், எல்லாமே பிஜேபி தான் செய்யுது. அந்த வருத்தத்தில் நாங்கள் பேசுகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் எப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சிகள் வலுவாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஒன்று இந்த மாநில கட்சி இல்லை, இதனால முடியலையா, இல்லை அடுத்தது வரட்டும். இவங்க மாதிரி இந்த தேசிய கட்சியெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம மக்களுக்கு எதுவும் நலன் செய்ய மாட்டாங்க, இன்னும் மாநில உரிமைகளுக்கு போராட மாட்டாங்க அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறோம்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, thirumavalavan அவர்கள் அதிமுக வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது, கொள்கை ரீதியான எதிரி கிடையாது, இப்படி எல்லாம் பேசுறது எங்களை பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா விசிகா ரொம்ப தொய்வடைஞ்சிட்டு போகுது, பலம் இழந்து போகுது, அதுக்காக எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றாரு.
அதுதான் நான் திருப்பி நான் சொல்கிறேன்ல, விசிகா எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இன்றைக்கி உலகம் அறியுங்க. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஒரு பேரணி நடத்தினோமுங்க திருச்சியில். அந்த திருச்சியை ஸ்தம்பித்து போய் விட்டதுங்க. நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். கூட்டணியில் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ நான்லாம் வந்து இளைஞரணியின் சார்பாக நாங்கள் தேர் ரெடி பண்ணி அலங்கார வாகன ஊர்தி கொண்டு வந்தோம். நாங்கள் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே இப்போ தலைவர் இருந்த இடத்துல நாங்கள் தயார் பண்ண இடத்துக்கு ஒரு ஆயிரம் மீட்டர் தான் டிஃப்ரென்ஸு. நீ என்ன பண்ணுறாங்க, அந்த வண்டி அந்த இது வர்றதுக்கு லேட் ஆகுது, நீ உடனே புறப்பட்டு போங்க அப்படின்னு எங்கள் தலைவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து போலீஸே ஆளை கிளப்பி விட்றாங்க. தலைவர் போன பிறகு நாங்கள் போகிறோம். அதுவும் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்க வெளியில் என்ன சொல்கிறாங்க, அங்கங்கே வர்ற தொண்டர்கிட்டலாம் இல்லை உங்கள் தலைவர் புறப்பட்டு போயிட்டாரு, வராதிங்க வராதிங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் தேரை தடுக்கிறாங்க. அதெல்லாம் மீறி தான் நாங்கள் போகணும்னு வச்சுங்களேன். அப்போ அங்கே எவ்வளவு கூட்டங்கள் அதிகமாயிருச்சு அப்படின்றது உளவுத்துறையே சொல்லுது. அங்கே கூடிய கூட்டங்கள் பத்து லட்சத்துக்கு மேலே. அதில் குறிப்பாக எல்லாருமே இளைஞர்கள், தொண்ணூறு விழுக்காடு இளைஞர்கள் உளவுத்துறை ரிப்போர்ட்டை சொல்கிறது. அப்போ இவ்வளவு இளைஞர்கள்லாம் எப்படி வர்றாங்க, அவர் எந்த கருத்தில் அந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. நான் ஓப்பனாக சொல்லட்டுமா, நாங்களாம் களத்தில் நிற்கிறாளுங்க. சும்மா வந்து நாங்கள் வந்து சும்மா அந்த யூடியூப்பில் மட்டும் பேட்டி கொடுத்து நிற்கக்கூடிய ஆட்கள் அல்ல. நிலவரம் என்ன சொல்லுதுன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான அந்த பலம் இருக்கு பார்த்தீங்களா, அது பிஜேபியோட கூட்டணி வைத்து வீழ்த்து போய்விட்டது என்று சொல்கிறார்கள். இப்போ அவர் தனியாக நின்றாலும் கூட பிஜேபி இல்லாமல் ஏதாவது ஒரு செட்டப் செட்டப் நின்றாருன்னா அவருக்கான நல்ல வரவேற்பு, நல்ல ஓட்டு கிடைக்காது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்னங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்னங்க டிஃப்ரெண்ட்டு? எந்த கட்சி பக்கத்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கோ அது ஜெயிக்கும். அது ஒரு ஃபார்முலாமே ஆயிடுச்சு பிரதர். நான் வந்து எங்கள் கட்சின்றால நான் எடுத்துலாம் சொல்ல, இப்போ திமுக அதிமுக, இப்போ நாங்கள் போயிட்டோம்னாலே கம்யூனிஸ்ட் வந்துடும், நாங்கள் போயிட்டாலே காங்கிரஸ் ஆல்மோஸ்ட் எங்கள் பக்கத்து தான் இருக்கிறாங்க கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக. இப்போ யார் நாங்கள் போகிற எங்கே இருக்கிறோம்? திமுக பக்கத்து இருக்கிறோம். அப்போ திமுகவுக்கு தான் வெற்றி. இப்போ அந்த பக்கத்து யார் இருக்கா? பிஜேபி இருக்குது. அந்த பிஜேபி இருக்கிறனால எங்களுக்கு ரொம்ப எளிமையாகுது. நீ வேணா எந்த தொண்டன்டையும் நீ மைக்கை பிடிச்சி கேளுங்க, என்னப்பா அப்படின்னு கேளு. ஏங்க நம்ம ஜெயக்குமார் இருக்கார்ல, டக்கலா பாய் தெரியுமில்ல உங்களுக்கு, அந்த அண்ணன் என்ன சொன்னார்? தப்பாக எடுக்க அவரெல்லாம் தப்பாக எடுக்க மாட்டார் அவர் வந்து அப்படிலாம் நீங்கள் பண்ணீங்க.
பாஜகவால தான் தோத்தேன்னு சொன்னார்.
அவர் டக்கலா பாய்ன்னு சொன்னுமே உங்களுக்கு வந்து அவர் என்ன சொன்னார்?
பாஜகவால தான் தோத்தேன்னு சொன்னாரு.
நான் ராஜா மாதிரி இருந்தேன் சொன்னாரா சொல்லலையா?
பாஜகவால தோத்தேன்னு சொன்னார்.
ஏன் இவரே என்ன சொன்னார்? எடப்பாடியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? நான் எந்த காரணத்தையும் நான் சேர மாட்டேன்.
இல்ல, நீங்க ஏன் அதிமுக மேல அவ்வளவு கரிசன பார்வையோட இருக்கீங்க?
ம் எங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு பிரதர்.
கரிசன பார்வையை கேட்கும் போது தானே அப்ப அவர் அந்த விமர்சனத்தை வைக்கிறாரு.
எங்களுக்கு அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஏன்னு கேளுங்க. அந்த அம்மையார் வந்து எங்க தலைவர்கிட்ட ரொம்ப நட்பா இருந்தாங்க. அந்த அம்மையார் எங்க தலைவர் கட்சியை விட்டு வெளியே வரும்போது கூட, அன்பு தம்பி அரசியல் எங்கு சென்றாலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள், தம்பிக்கு அரசியல் அவசரம் கூடாது அப்படின்னு அன்பு செலுத்தினாங்க. அதே நேரத்தில் அந்த காலகட்டத்திலாம் சாதிய தீண்டாமை அதிகமாக இருந்த காலத்தில் எங்களை பக்கத்தில் தூக்கி நிப்பாட்டினாப்புல. அதெல்லாம் மறுக்க முடியாது. ரெண்டு சீட்டு நாங்கள் அங்கே தான் ஜெயிக்கிறோம். அதெல்லாம் வரலாறுங்க. அதுக்காக சும்மா நாம வந்து கடந்து வந்த பாதையை மறக்க முடியாது. அந்த அம்மையார் என்ன சொன்னாங்க? என் வாழ்நாளில் நான் ஒரு பெரிய தவறை செய்து விட்டேன், அதுக்கு பரிகாரமாக நானே கவிழ்த்தேன் சொன்னாங்கல்ல. லேடியா மோடியா, மோடியா இந்த லேடியா, அந்த அம்மா சொன்னாங்கல்ல, இனிமே என் வாழ்நாள் எப்பயுமே கூட்டணி வைக்க மாட்டேன். யார் சொன்னதுங்க? புரட்சி தலைவிங்க. அவ்வளவு பெரிய அந்த கருத்தை, அந்த ஆளுமையை மறந்து விட்டு இவர் போய் கூட்டணி வச்சார். தோத்து போயிட்டாரு, திருப்பி வெளியேறினாரு, இப்போ திருப்பி வைக்கிறார்.
இல்ல, அவர் வெளியேறும் போது யாருமே நீங்க போய் கை கொடுக்கல. அவருக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு?
அது வந்து நல்லா கேட்டுங்க, அது வந்து பாராளுமன்ற தேர்தல்.
ம்
பாராளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் காங்கிரஸோட என்னைக்குமே இருப்போம்.
ம்
காங்கிரஸ் தான் இங்கே வரணுன்றது தெளிவாக இருக்கிறோம். பிஜேபி வரக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் போய் டபக்குன்னு போய் அங்கே போய் ஜாயின் பண்ணாங்க, வர்றோம் வரல, அதை விடுங்க பிரதர், அதை போய் பயன் இல்லை.
இல்ல, அதிமுக தனியா தான் நின்னாங்க. நீங்க அதிமுக கரங்கள் அதிமுக உயிர் போட இருக்கணும், திமுக வர்சஸ் அதிமுகன்னு தமிழக இருக்கணும்னா நீங்க அதிமுக கரங்களை வலுப்படுத்தணும்னா அவங்க தனியா இருந்தபோது வலுப்படுத்தி இருக்கலாமே. இப்ப பாஜக கூட இருக்கும் போது நீங்க அனுதாப பார்வை காட்டும் போது தானே அந்த விமர்சனம் வருது.
நான் ஒன்று இப்போ இப்போ நான் இல்லை, நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு கருத்து நான் சொல்கிறேன், நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. நான் சொல்கிறத வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறீங்க. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வாங்கன்னு அவங்களை நான் பயிற்சி சொல்லுவேன். அதாவது தனியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் கூட வெற்றி பெற கூட வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. ஆனால் என் என்னைக்குமே ஒரு ஆளுங்கட்சிக்குன்னு ஒரு எதிர்ப்பு இருக்குங்களா. ஆனால் என்னைக்கு போய் இவங்க பிஜேபியோட சேர்ந்தாங்களோ இப்போ எங்களுக்கு வெற்றி சாதாரணமாயிருச்சு பிரதர்.
அதெல்லாம் மாறிடுச்சுன்றார் Edapadi palanisamy. சுற்றுப்பயணம் பாத்தீங்கல்ல, மக்களுக்கு எனக்கு வர கூட்டத்தை பாத்தீங்கல்ல, மக்கள் மனநிலை மாறிடுச்சு, பாஜகவை மக்கள் ஏத்துக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த கூட்டணியை உடைக்கவே முடியாதுன்றாரு.
ஏங்க கூட்டத்துக்கு பூர் இதுதான் பிரதர் பிரச்சனையே. பாஜகவை பிஜேபியை வந்து அவர் வழிவகுத்து கொடுக்குறாரு. எப்படி வந்து பீகார்ல பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு இப்ப, எப்படி அங்க இதுல மகாராஷ்டிரால எப்படி பிரச்சனை, இன்னைக்கு கொஞ்சம் சுதாரிச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் பிரிச்சது யாரு? சிவசேனா பிரிச்சது யாருங்க? எல்லா ஊர்லயும் போய் அங்க கலவரம் பண்றதே அவங்க வேலையை. இங்க ஒரு கட்சிக்குள்ள உள்ள சிக்கலை உருவாக்குறேன். நான் ஒன்று கேட்குறேங்க, நான் ஓப்பனாக சொல்றேன். சசிகலா அம்மா இருந்தாங்களே, சசிகலா அம்மா அடுத்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு வர்ற மாதிரி இருந்துச்சுல, அதை கெடுத்தது யாரு? ஓப்பனாக பேசுவோம் பிரதர், யாருக்கு கெடுத்து விட்டது? இதே பிஜேபி தான். பிஜேபி தூக்கி உள்ள ஓடுறது பிஜேபி. இன்னைக்கு ஏன் தினகரன் அவர் லெவல் டெவலப் பண்ணி வரும்போது அவரை உடச்சு விட்டது யாரு? இன்னொன்று சொல்றேன், ஓபிஎஸ் பிரிச்சு விட்டு நீ தியானம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி விட்டது யாரு? அந்த குருமூர்த்தி தான். ஆல்மோஸ்ட் அந்த அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்குள்ள சிக்கலை உருவாக்குனது பிஜேபிங்க. உருவாக்கி விட்டு கையில் எடுத்துக்கிறாங்க. ஏ நான் பார்த்துக்கிறேன் இப்போ எடப்பாடியை கையில் எடுக்கிறாங்க. ஆனால் அது தப்பு. நீங்கள் அப்படி போய் மாட்டிக்கிறாதீங்க. ஒரு மாநில கட்சியை நீங்கள் ஒரு இதை தைரியமாக இருங்க அப்படின்றது எங்கள் தலைவர் அட்வைஸ் பண்ணுறாரு. வேண்டாம்னு எங்கள் தலைவர் சொல்லிட்டார். நேற்று ஏர்போர்ட்டில் பேசுவோம், பேட்டில் என்ன சொன்னார்? இல்லைப்பா உங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் சாக போகிறோம்னு என்ன முடியும்?
இல்ல அவரு இந்த நீங்க வாழ்த்துறதே வந்து நீங்க உங்களை வந்து தற்காத்துக்கிறதுக்காக, உங்களுடைய இதை இருப்ப காமிச்சுக்கிறதுக்காகன்றாரு. அவரு அவர் விமர்சனமே அதுதான்.
எங்களுக்கு வந்து யாரையும் காட்ட தேவையில்லைங்க. எங்களுக்கு எதுக்கு அதை போய் அண்ணா திராவிட முன்னேற்றத்தை பற்றி பேசவோ அவங்கள பேசி இவங்க யாரை போய் நான் என்ன கூட்டணியில் திமுக பற்றி எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்குன்னு எங்கள் பலம் இருக்குது, எங்களுக்குன்னு எங்கள் ஓட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நல்லா நீங்கள் மட்டும் வெறும் தலித் ஓட்டு மட்டும் நினைக்காதீங்க. எங்கள் தலைவர் எப்படி சொன்னார்? நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு எங்கள் ஓட்டுன்னு எப்படி சொல்றாரு? இருபத்தைந்து விழுக்காடு சொல்றாரு. என்ன அர்த்தம்? எங்கள் பின்னால் இஸ்லாமியர் இருக்கிறார்கள், எழுதி வச்சுக்கோங்க பிரதர். எங்கள் பின்னால் கிறிஸ்துவர் இருக்கிறார்கள், எங்கள் பின்னால் ஜனநாயக சக்திகள் இருக்கிறது, தோழமை சக்திகள் இருக்கு. ஜனநாயகம்னா யாரு? ஜனநாயகம் அவன் அவன் வந்து சிறுபான்மையாக இருப்பேன் ஒரு ஊரில். ஆனால் அவன் பார்ப்பேன், யாரா இந்த ஆள் தான் கரெக்டாக பேசுறாரு, மா மாநில உரிமைகளுக்காக பேசுகிறாரு, நாடு நல்லா இருக்கணும்னு சாதியை ஒழிக்கணும்ன்றாரு, சங்கி பள்ளிங்க வரக்கூடாது. இன்னொன்று சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் சங்கிகளை நேருக்கு நேரம் எதிர்த்து போராடுறது எந்த கட்சிங்க? ஒரு கட்சி சொல்லுங்க. சும்மா எல்லாம் ஃபிலிம் பாட்டிக்கிட்டு காட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் எதுக்குறது யாருங்க? ஆர்எஸ்எஸ் பேரை சொன்னால் இவரெல்லாம் மூத்திரம் பெஞ்சுவாருங்க எடப்பாடிங்களா. இன்னொருத்தர் நான் பேர் சொல்லக்கூடாது, கூட்டில் இருக்கனால அதுக்கு அதே பொசிஷன் தாங்க, எல்லாருக்கும் அதே பொசிஷன் தாங்க. நாங்கள் தாங்க நேருக்கு நேரம் எதிர்த்தோம். ஒரு முறை வந்து நாங்கள் ஆர்எஸ்எஸ் அணிவகுக்கிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்? அணிவகுத்து வா உன்னை எதிர்க்கிறோம்னு சொன்னோம். கோர்ட்டுக்கு போனோம். யார் பண்ணுறா? ஆர்எஸ்எஸ் பேரையே பேச மாட்டார் இவரெல்லாம். நீ என்னமோ நீ கேட்டுக்கிறதுக்கு. நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். நான் அதுக்காக நான் அதிமுக அப்படின்னு சொல்ல பிரதர், நான் கூட்ட நலன் கருதி நான் அதை பேசலை. யாராக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் அப்படின்னாலே அவ்வளோதான். ஆட்ட ஆட்டங்காலி எல்லாமே அப்செட் ஆகி அப்படியே அமைதியாயிருவாங்க. ஏப்பா சாமி எதுனா பேசினா அது வந்து பயங்கரமான அமைப்பு. அது யாரு மேலே நீங்கள் நினைக்கிறீங்க பிஜேபி ரைடு விடுன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ ரைடு விடுறாங்க இல்லைங்க, income tax raid, N I A raid எல்லாம் விடுறது ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உட்காந்து பிளான் பண்ணி அவன் வீட்டுக்கு போ, அவன் வீட்டுக்கு போகணும்னு பண்ணுறது அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால எல்லாம் பயப்படுறேன், ஆண்டவனும் பயப்படுறேன், ஆளை துடிக்கிறவனும் பயப்படுறேன். ஆனால் எங்களுக்கு அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு மக்கள் ப பலம் இருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறேங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலில் thirumavalavan எந்த பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கம் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையால் எங்களுக்கும் தளபதி ஸ்டாலினுக்கும் நெருக்கமாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்றுக்கு இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி வந்து இவ்வளவு வேலைகளை செய்கிறார்.
இல்ல அவரு உங்களை சந்தேகப்படுறாரு. இந்த கூட்டணி நாங்க யாரு கூட வேணா இருப்போம், யாரோட கூட்டணியில வேணா இருப்போம், உங்களுக்கு ஏன் அக்கறைன்றாரு.
அது இருக்கக்கூடாது. நான் சொல்றேங்க, விடுதலை சிறுத்தை இளைஞரணி சொல்லுது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டனினுடைய வாய்ஸை நான் பேசுறேங்க.
ம்
பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க, அவங்க பக்கத்து யூடியூப்ல பேசுற கூட ஆள் இல்லை, நான் பேசுறேங்க. அதிமுகவுடைய உண்மையான புரட்சி தலைவனின் தொண்டனாக, புரட்சி தலைவியின் தொண்டனாக பேசுகிறேன். பிஜேபி பக்கம் போகாதீர்கள். பிஜேபி பக்கம் போனேன் என்றால் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். குதிரை சவாரி போறாங்க பார்த்தீங்களா, குதிரை டக்கு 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 டக்குன்னு குதிரை போயிட்டே இருப்பாங்க.
ம்
போய் இல்லை இலக்கை தொட்டதுக்கு குதிரை தலையை வெட்டிடுவாங்க. கதை முடிஞ்சு, சோழி முடிஞ்சு. அது மாதிரி எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க.
இங்கே பாஜக மைனர் பார்ட்டி, மைனர் பார்ட்னர் தானே சார். இங்க சின்ன கட்சி தானே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக பாஜக தான்.
இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது யாரு?
ஆனா இங்க எடப்பா இங்க அதிமுக தானே வலிமையா இருக்காங்க.
இன்னைக்கு எல்லா வீட்லையும் ரைடு விடுறது யாரு?
இங்க நான் இங்க நான் எடுக்கிறது தான் முடிவுன்னு அவர் உறுதியா சொல்றாரு Edappadi palanisamy.
அதுதான் சொல்றோம். ஆனா அவர் சொல்றாரு கூட்டணி ஆட்சின்றாரு. அங்கே கூட இப்ப கூட சொல்றாரு
ஆனா நான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி கொடுக்க நான் என்ன ஏமாளியான்னு கேட்கிறாரு எடப்பாடி.
ஏமாளியான்னு கேட்கிறாருல்ல, யார் ஏமாளி என்ற பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் பிரதர்.
ம் ம்
ஏங்க அண்ணாமலை என்னங்க சொல்றாரு? கூட்டணி மந்திரி சபை.
கூட்டணி ஆட்சி.
இதற்கெல்லாம் தலைவர் அவர்களெல்லாம் இருக்கிறது யாரு? அமித்ஷா, ரைட்டா? மோட்டா பாய் சோட்டா பாய் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க? ஏய் நாங்கள் விட மாட்டோம்ப்பா அப்படின்றாங்க. ஆனால் பாவங்க எடப்பாடி நினச்சி நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். ரொம்ப எப்படி எங்களை பார்த்து
அவர் உங்களை பார்த்து பரிதாபப்படுறாரு. திமுக கூட்டணியில ரொம்ப அவமானப்படுறாங்க, தேயறாங்க.
விடுதலை அப்புறம் எதுக்கு கூப்பிட்ட? விடுதலை சிறுத்தைகளை நான் ரெட் கார்பெட் போட்டு நான் அழைக்கிறேன்னு சொன்ன வாய் எந்த வாய்? நொல்ல வாயா சொல்.
நான் அப்படி சொல்லவே இல்லைன்றார். நான் என்ன சொன்னேன்னா தி திமுகவை வீழ்த்துறதுக்கு எல்லாரும் ஓரடிக்கு வாங்கன்றார்.
ஏங்க அவர் தானே மேடையில் பேசினாரு. நீங்க பிரதர் பிரதர் நீங்க நிறுத்துங்க நிறுத்துங்க பிரதர். அவர் தான் பொய் சொல்றாருன்னா இப்ப நீங்களும் சேர்ந்து சொல்றீங்க. நம்ம தான் கண்ணால பார்த்தோமே பிரதர்.
இல்ல அவரு சொன்னதுதான். ம்.
அவர் யார் பொய் பேசுறா, யார் ஏட்டி பூட்டியா பேசுறா? பிரதர் நாங்கள் வந்து சொல்றேன் கேட்டுங்க பிரதர். அவர் வந்து அதாவது பா பாதாள கிணறுக்குள்ள மூழ்கிட்டு இருக்காரு. நாங்கள் தூக்கி விடுறதுக்கு முயற்சி பண்றோம். இல்லை வேண்டாம் நான் மூழ்கி சாகிறேன் அப்படின்னா செத்துட்டு போறாரு விடுங்க. நாங்கள் ஒன்றும் அவர் தூக்க விரும்பலைங்க. நான் இனிமேல் பேசுறேங்க அவரை பற்றி. நானும் பேசலை, எங்கள் தலைவரும் பேசல, நீ செத்து போ
இல்ல அவரு தொடர்ச்சியா இதை திருமா அவர்கள் தொடர்ச்சியா இதை பத்தி அதிமுக மேல இருக்கிற ஒரு கன்சர்ன்ல பேசிட்டே இருக்காரு எல்லா காலகட்டங்களிலும். இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அதை பத்தி பேசுறாரு. கொள்கை ரீதியா அதிமுகவோட எந்த சிக்கலும் இல்லைன்னுலாம் பேசும்போது தானே அவரு உங்க உங்க நோக்கத்தை சந்தேகிக்கிறாரு எடப்பாடி.
பிரதர். நல்ல நினைக்க நம்ம பேசுவோம். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் நீங்களே சொல்லுங்க. அங்கே அண்ணா இருக்கிறாரு, இங்கே அண்ணா இல்லை, அவ்வளோதானே. இது அண்ணா உருவாக்கின கட்சி.
ம்
ஆனால் அண்ணான்ற பேரை மட்டும் எடுத்துட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. இன்னமும் சொல்ல போனால் நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன்ட்ட நான் பழக்கப்பட்டவன், பழகிருக்கிறேன், ஏற்கனவே கூட்டம் இருக்கிறேன். அங்கே இருக்கிற சில பெரும் தலைவர்கள் கூட எங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து சாதி புத்தியோலாம் இருக்க மாட்டாங்க. ஓப்பனா பிரதர், அப்படியே ஓட்டு போடுறது அப்படியே போடுவாங்க. நல்ல ஒரு நல்லா பயிலுகதையா அவங்கள போய் ஏன்டா அலமானம் பண்ணுறீங்க பிஜேபிட்ட போய்? அதான் எங்களோட கேள்வி. இன்னமும் சொல்ல போனால் பிரதர், இன்னும் ஓப்பனாக உடச்சே பேசுவோம். இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு காலத்தில் வந்து பயங்கர வெற்றி பெற்றுச்சு அந்த அம்மா. எல்லா இடத்துலையும் வெற்றி தானே. காரணம் தலித்து ஓட்டு, தலித் ஓட்டு பிரதர். அந்த அம்மா இருக்கிற வரைக்கும், எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் தலித் எங்கிட்டுமே போகலை. ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்து மட்டும் இல்லை சிறுபான்மை மக்கள் எல்லாம் அங்கிட்டு தான் இருந்தாங்க. எப்போ அந்த அம்மா செத்து போச்சோ, ரைட்டா, அங்கிட்டு எம்ஜிஆர் முடிஞ்சு போச்ச கதை, எல்லாம் வந்து எங்கள் பக்கத்து வந்தாங்க. எல்லாம் ஃபுல் தலித்து. எப்படி அப்புறம் இவ்வளவுக்கு ஜெயிக்குது திமுக? நீ நீ என்ன, நான் விளையாட்டுக்காக பேசுறேன், ஐபேக்கிட்டே நான் உட்காந்து பேசினேன். எங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை பெல்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அதிக வாரியான ஓட்டுகள் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு.
திமுகவோட சேரும்போது அந்த மேஜிக் நடக்குது.
அதாவது திமுகவுக்கு இதுவரையிலும் வந்து அதிமுக ஓட்டுக்கள்ல இருந்து பெருசாக பிரிஞ்சு வந்ததில்லை.
ம்.
நாங்கள் வரவுக்கு பிறகு, நாங்கள் கூட்டணி வரவுக்கு பிறகு அதிமுகவில் இருக்கின்ற தலித் ஓட்டுக்கள் அப்படியே அழக்க தூக்கியது நாங்கள் இங்கே வைக்கிறோம்.
ஓட்டர் கார்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறீங்க.
டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு ரெக்கார்டு சொல்லுது. இது நான் சொல்ல ரெக்கார்டு சொல்லுது.
ம்.
நாங்கள் எல்லாத்துக்குமே கேஸ் ஸ்டடி பண்ணுறோம்ல, ஒவ்வொரு தொகுதியிலும் எப்படிலாம் வந்திருக்கு அப்படின்னு அவ்வளவுக்கு இருக்குது.
ம். தொகுதி வாரியா.
அப்போ அந்த மக்கள் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இன்னும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறாரு, ஜெயலலிதா அம்மா எங்கேயோ ஊருக்கு போயிருக்கு, எங்கே ஜெயிலில் இருக்கா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க ஆள் இருக்கிறேன். அதனால தான் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் பேசுகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ம். இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, களம் மாறிடுச்சு, இந்த முறை திமுக கூட்டணி அப்படி நினைச்ச மாதிரி எல்லாம் வெற்றி பெற முடியாது. சிதம்பரத்துல கூட்டின கூட்டத்தை பாத்தீங்கல்ல, திருத்துறைப்பூண்டியில கூட்டின கூட்டத்தை பாத்தீங்கல்ல அப்படின்றாரு சார்.
எல்லாம் காசு கொடுத்து கூட்டிய கூட்டம். ரெக்கார்டோட சொல்லட்டுமா? எல்லாருக்கும் ஆயிரம் காசு கொடுத்துருக்குறாங்க, எல்லாருக்கும் குவார்டர் கொடுத்துருக்குறாங்க, எல்லாருக்கும் பெரியார் கொடுத்துருக்காங்க.
அதே விமர்சனத்தை அவங்களும் வைப்பாங்கல்ல சார்.
ப்ரூவ் பண்ண சொல்லுங்க, நான் ப்ரூவ் பண்ணட்டுமா? என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.
ம்.
ஏங்க எவன்கிட்டயாவது போய் கேளுங்க, நீங்கள் மக்கள்கிட்டே போய் கேளுங்க ஓப்பனாகவே. விடுதலை சிறுத்தைகளுக்கு வர்ற கூட்டம் முழுக்க முழுக்க தன்னெழுச்சியாக வர்ற கூட்டம். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நான் யாடி ஏடிஎம்கே மட்டும் சொன்னா, நான் திமுக தானே சொல்கிறேன்.
ம்.
நான் நம்ம கூட்டம் எப்படி சொல்லுவேன்? நான் எல்லாம் காசு கொடுத்தாங்க கூட்டுறாங்க, போக மாட்டாங்க இவங்களா, ஏ போடாப்பா ஓட்டு தானே உனக்கு அப்போ போட்டுக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி தர்றாங்க. ஆனால் இவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறாங்கன்னா எங்களுக்கு தெரியுமில்ல, புதுக்கோட்டையில் மீட்டிங் போட்டிருக்காங்க, அங்கே சில பேர் போயிருக்கிறாங்க.
ம்.
விசாரிச்சேன் எப்படா அப்படின்னு விசாரிக்கும் போது கந்தர்வக்கோட்டை பார்த்தீங்களா, எப்படா அவ்வளோ கூட்டம் அப்படின்னும் போது இவங்க காசை கொடுத்து கூட்டி போயிருக்காங்க.
ம்.
ரெக்கார்டு இருக்கு என் பிரதர், நான் வச்சிருக்கிறேன், வெளியிட போகிறேன், பொறுத்திருந்து பாருங்க.
ம்.
அப்புறம்
திருச்சி பயணம் வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடுது, மக்கள் மனநிலை மாறுது, திமுக கூட்டணி மேல அவ்வளவா மக்கள் அதிருப்தியில இருக்காங்கன்னு ஒரு பார்வை அவர் சொல்றாரு அந்த நேர்காணல்.
நான் மீண்டும் சொல்லுகிறேன், மேடைக்கு மேடை சொல்லுகிறேன், பொதுமக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் தளபதி ஸ்டாலின் ஆட்சியில். இளைஞர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஆல்மோஸ்ட் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். தலித்துகள் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இல்லை. இதுதான் குற்றச்சாட்டு. இப்போ தலித்துகளும் மகிழ்ச்சியாகுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. நாங்கள் பேசிட்டோம் முதல்வர்கிட்ட, இந்த ஓப்பனாக சொல்கிறோம்ல, முதல்வர் ஐயாட்ட இது மாதிரி பேசியாச்சு. ஐயா, தலித்து மக்களுக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக செய்யணும்னு விருப்பப்படுறீங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், எக்ஸாம்பிளுக்கு, இப்போ இந்த எஸ்சி எஸ்டியில் இருக்கிற முதலாளிகள்லாம் முன்னேற வேண்டும் என்பதற்காக பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இந்த கொள்முதல் பண்ணுறாங்களே ஐந்து விழுக்காடு அவர் அறிவிச்சிட்டார் சட்டமன்றத்தில். ஆனால் அவங்க யாருமே அவங்க முதலமைச்சர்களோ முதலமைச்சர் கீழே இருக்கிற அமைச்சர் பெருமக்களோ அதிகாரிகளோ அவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள். இவர் அரசியல் இல்லைங்க, நிர்வாகம்னு ஒன்று இருக்கு. நிர்வாகம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல இந்த நேரம் வரைக்கும், இப்போ நான் பேசிக்கொண்டிருக்க இந்த தருணம் வரைக்கும். அப்போ இதெல்லாம் என்னங்கய்யா அப்படின்னு கேட்கும்போது நான் பார்த்து செய்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம அதே மாதிரி இந்த ஊர்லெல்லாம் நிறைய இடத்துல வந்து சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பாதை இல்லை, அதையும் நாங்கள் இப்போ கொண்டு போயிட்டோம். இது மாதிரி பல விஷயம் கொண்டு போயிருக்கோம். இப்போ கோ கோர்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு, கோயிலுக்குள்ளெல்லாம் கூட்டி போகணும், உங்களுக்கு புரியுது? அதெல்லாம் இப்போ நாங்கள் எல்லாம் விளக்கம் கொடுத்தனால இப்போ அவரெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறோம்னு சொல்லிட்டாரு.
ஆனா இப்ப என்ன அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, எதிர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அப்படி திமுக கன்சால்டேட் ஆயிட்டு இருக்கிற தலித் வாக்குகள்ல ஒரு பகுதியை விஜய் உடைக்க போறாரு, விஜய்க்கு மாறப்போகுது அப்படிங்கிறது தான்.
ம்
அப்ப அது மாறும்போது இயல்பாவே அதிமுக கூட்டணிக்கு அது பலம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை நீ இன்னமும்னா நீங்கள் இதெல்லாம் சொன்ன நம்ம விழாவாரியாக பேசுவோம், அமைதியாக பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி.
ம் ம்
இந்த பக்கெட்டு இப்போ விஜய் புதுசாக வந்திருக்கிறாரு, ரைட்டா? அந்த பக்கெட்டு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இருக்கு.
அங்கிட்டு ஓர ஒரு ஓர சைடில் வந்து அண்ணன் சீமா நிற்கிறாரு.
ம் ம் ம்
இப்போ நான்கு முனை போட்டியா, ரைட்டா? அவங்க அவங்க ஓட்டு அவங்களுக்கு வரப்போகுது.
ம்
இப்போ புதிய வாக்காளர்களை ஒருவேளை விஜய் எடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் முதல் தலைமுறை வாக்காளர்.
புதிய புதிய வாக்காளர்கள்ல அதில் யார் இந்த சினிமா மனநிலை உள்ளவங்க, சினிமாவில் பார்த்தாலே முதல்வர் ஆகிட்டாரா, சினிமாவில் ஒரு டான்ஸ் போட்டாலே நம்ம பிரச்சனை முடிஞ்சு போச்சுடா, சினிமாவில் ஒரு டூயட் போட்டாலே நமக்கு வந்து வேலை கிடைச்சிரும்டா அப்படின்னு பைத்தியக்கார பையன் திருநாங்க.
ம் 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 ம்
நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு குரூப் வந்து அவருக்கு ஓட்டு போடலாம், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் ம்
அப்போ எவன் ஓட்டை பிரிக்கிறாரு? புதிய ஓட்டு தான் பிரிக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு ஓட்டு மாறாமல் அப்படின்னு நிற்கும்ல.
ம்
அப்போ வந்து யாருக்கு ரொம்ப இயல்பாக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா திமுகவுக்கு தான். ஏன் திமுக இருக்குன்னா அங்கே பிஜேபி இருக்குது.
ம்
பிஜேபி இருந்தாலே உங்களுக்கு ஒரு பதினஞ்சு விழுக்காடு ஓட்டு ஜீரோ ஜீரோ இருந்து ஆரம்பிக்கணும்.
ஓகே.
இங்கே நாங்கள் பதினஞ்சு விழுக்காடு ஓட்டோட ஆரம்பிப்போம்.
ம்
யார் அவன்? அவன் தான் பிஜேபி எதிர்ப்பான ஆளு. நீ வெறும் இஸ்லாமியர் மட்டும் நினைக்காதீங்க.
விஜய் தானே எதிர்க்கிறாரு பாஜகவை, விஜய் தானே எதிர்க்கிறாரு.
எப்படி அவர் இப்போ புதுசாக வந்திருக்கிறாரு.
ம்
அதனால எங்களுக்கு வந்து எங்களுக்கே நம்பிக்கை இல்லை இல்லை.
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இங்க திமுக ஆட்சியில தலித்துகளுக்கு இவங்க ஒன்னும் பண்ணல, தலித் விரோத போக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ச்சியா எதிர்கட்சிகளும் பாஜகவினரும் சொல்லிட்டே இருக்காங்க.
அப்போ ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது கோவமா இருக்கிறவங்க இயல்பாவே இங்க அதிமுக போடலாம்னா அங்க பாஜக இருக்கு, வேற யாரு அப்படின்னு இருக்கும்போது விஜய் இருக்காரு அடுத்து, அங்க போ போறது இயல்பு தானே.
விஜய் என்னங்க பண்ண முடியும்? நம்ம பேசுவோம் பிரதர், சும்மா நம்ம விஜயை கவுத்து விட்றாங்க. பாவம் நல்லா நடிச்சிருக்காரு. இப்போ அவருடைய படம் வந்து வரப்போகுது ஜனநாயகனா.
இல்ல, அவங்க அந்த வாக்கை பெருசா நம்புறாங்க, தலித் வாக்குகள் பெரிய அளவுக்கு விஜய்க்கு வரப்போகுதுன்னு பெருசா நம்புறாங்க.
தலித்து வாட்டுகளை நான் நல்லா சொல்கிறேன், அன்பு நண்பர் விஜயாக இருக்கட்டும், இல்லை ஆதவர்ஜன் தம்பியை பற்றி நான் பேச தேவையில்லை.
ஆதவ் அர்ஜுனாவுக்கும் சொல்லிடு.
நேராக அவர் விஜய்கிட்ட நேரடியாக நம்ம கான்டாக்டில் இருக்கிறோம், அதனால் அந்த தம்பியை பற்றி பேச தேவையில்லை. ஆனால் விஜய் அவர்களை தயவு செய்து நீ அப்படிலாம் நம்பி உங்களை வந்து பாழாக்கிடுவா. இன்னும் வயசு எங்கே இருக்கிறீங்க, ஆள் சிலிமாக இருக்கீங்க. இப்போ அஜித்து கூட பார்த்தீங்கன்னா முகம்லாம் கொஞ்சம் முதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. இவருக்கு இன்னும் அந்த இளமை மாறாமல் தான் இருக்கிறார். கரெக்டாக இன்னும் ஒரு பத்து படத்துக்கு நடிக்கலாம். நீங்கள் கொண்டு போய் நடு ரோட்டில் நிப்பாட்டி விட்டாங்கன்னா ரொம்ப சிக்கல் காலம் இருக்குது. நான் அதுக்காக சொல்ல, அது ரெண்டாவது வந்து நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுக்காதீங்க. விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற தலித்து ஓட்டு ஒரு ஓட்டு போகாது. எங்களை விட இன்னமும் இன்னொன்று சொல்லட்டுமா, இரண்டாம் கட்ட தலைவர்களை விட நீங்கள் ஒரு தொண்டன்ட மட்டும் நீங்கள் மைக்கை பிடிச்சிட்டு போய் கேளுங்க, மார்க்ஸ்னா யார், பெரியார்னா யார், அம்பேத்கர்னா யார், எங்களுக்கே வகுப்பு எடுக்கிற. இப்போ நான் பேசுகிறேன்னா ஏன் பேச நினைக்கிறீங்களா? நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க என்கிட்ட சொல்லுவா, ஏன்னா இதை பேசினேன் அதை பேசினேன், அவ்வளவு தெளிவாக இருக்காங்க. ஆனால் ஒரு ஓட்டு போகாது பிரதர். இந்த புதுசாக வர்ற சில்லாண்டி பயில வருவாங்க, அது மேற்கொண்டு பத்து விழுக்காடு மேலே நான் சொல்லலாம் எதார்த்தம். அவர் அட்வைஸ் பண்ணுறேன், அவர் அரசியல் படுத்துறேன், தேவையில்லாத வெற்றி. ஆனால் கூட்டணியில் போய் சேர்ந்தாங்கன்னா அதே நான் சொல்கிறேன்ல, இப்போ சப்போஸ் பிஜேபியை தனிமைப்படுத்திட்டு, நான் இப்போ வந்து வெறுப்பு உறுப்புலாம் பேசுகிறேன் பிரதர், தனிமைப்படுத்தி விட்டு இந்த பக்கத்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதோட வந்து விஜய் இப்போ கூப்பிட்றாருல, இப்போ நாங்கள் தான் தெளிவாக இருக்கிறோம். நாங்களும் இப்போ இல்லை, நாங்கள் இப்போ போக முடியாதுங்க.
நாங்க பாஜக இல்லையே, அதிமுக வலுப்படுத்தலாம்ல.
முதல்வர் தான் நாங்கள் சொல்லலை செஞ்சு தரமாட்டாங்க தலித்து மக்களுக்கு. இப்போ எல்லாம் பேசியாச்சுங்க அவர்கிட்ட, தலித்து மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, இப்போ உங்களால தான் பிரச்சனை. உங்கள் டிவியில் பேசின பிறகு அது அங்கே போய் முதல்வர் அளவுக்கு போயிடுச்சு. அப்போ எங்கள் தலைவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. என்னங்க உங்கள் கட்சியோட இளைஞரணி செயலர் இப்படி பேசிட்டே இருக்கிறாங்க. அப்போ எங்கள் தலைவர் தெளிவாக சொல்றாரு, அவர் எங்கனையுமே வந்து உங்களை தரக்குறவாலாம் பேசியிருக்க மாட்டார். தலித்துக்கான பிரச்சனைகள் அது தொடர்ந்து நாங்கள் முப்பது ஆண்டுகாலமாக போராடிக்கிட்டு இருக்கோம், அது நடக்காதனால தான் அவர் பேசுறாரு. நீ என்ன பாருங்க, உங்கள் பிஏ வச்சு செக் பண்ணுங்க, எந்த பேசியிருக்காரு தலித், ஓகே நானே நேரடியாக இதை இன்வால்வ் ஆகிறேன் அப்படின்ட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கூட தலித்து பிரச்சனை முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதனால் வந்து எங்களுக்கு அந்த தலித்து பிரச்சனையை தீர்வு எடுத்துருவோம். ஆனால் நாங்கள் அங்கிட்டு போக மாட்டோம். ஒருவேளை அதிமுகவோட விஜய் போயோ ரைட்டா, அங்கிட்டு இன்னொருத்தர் இருக்கிறாரு சீமான் போய் கூப்பிடாரு ரெண்டு பேரையும் ரைட்டா, அங்கே போயிட்டு இப்போ காங்கிரஸ்ல வேற அவங்க பேசியிருக்கிறாங்க. பேசி இது இது மாதிரி ஒரு செட்டிங் ஏன்னா ஒரு டஃப்பாக இருக்கும். இல்லைன்னா சாதாரணமாக ஜெயிப்போங்க. சாதாரண நீங்கள் என்ன பாருங்களேன், பிரித்து போயிடுறாங்களப்பா. அதாவது நான்கு முனை போட்டு என்றைக்குமே நடக்கும்போது ஒரு எடுத்துக்காட்டுங்க, ஒரு முறை ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களே, ஜெயலலிதா அம்மா வந்து அப்போ வந்து பயங்கரமான எதிர்ப்பு இருந்துச்சு, அந்த அம்மாக்கு அது வரவே முடியாது இருந்துச்சு. அப்போ ஒரு போட்டி வந்துச்சு பார்த்தீங்களா, நான்கு முனை போட்டி மாதிரி மக்கள் கூட்டணி ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த மக்கள் கூட்டணி உருவான ஒரே காரணத்தால் தான் திருப்பி ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சிருச்சு. ஒருவேளை மக்கள் கூட்டணி உருவாகாமல் இருந்திருந்தால் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி வெற்றி பெற்றிருப்பார். இதெல்லாம் சர்வேங்க, பழைய வரலாறுங்க. இது எல்லாம் அவங்களுக்கும் தெரியும். யாருக்கு? அதிமுகவுக்கு என்ன விட தெரியும். நான் பெரிய சர ஆர்எஸ்எஸ் சாணக்கியனா, அவங்க பயங்கரமான கொட்டை போட்ட ஆளாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அண்ணா இதை பிஜேபியை விட முடியலை. பிஜேபியை வலையில் போய் முழு, அதாவது எப்படின்னா மலைப்பாம்பு முழுங்கும் பார்த்தீங்களா, மலைப்பாம்பு அது மாதிரி முழுங்கிட்டு முழுங்கிருச்சு. இப்போ எதை? எடப்பாடியை. அதிமுக கூட இல்லை, எடப்பாடியை முழுங்கி வச்சிருக்குது. ஆனால் அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது.
இல்ல, கிட்டத்தட்ட ஜெயலலிதாக்கு கூடுற மாதிரியான கூட்டங்கள் கூடுது, மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. நீங்க ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர், இப்போ விஜய் பார்க்க கூடுறாங்க, இப்போ நீங்க சொல்ற மாதிரி திருச்சியில கூடின கூட்டம், ஸ்டாலின் அவர்களை பார்க்க, அதுக்கு நிகரான கூட்டம் திரு எடப்பாடி பாரு. நீங்க சொல்ற மாதிரி கரிஷ்மா இல்லைன்னு விமர்சிக்கிற எடப்பாடிக்கு அவ்வளவு கூட்டம் கூடும்போது அப்ப மக்கள் ஏதோ ஒன்று அவர்கிட்ட பாக்குறாங்கல்ல, இந்த ஆட்சி மேல ஏதோ ஒரு இந்த கூட்டணி மேலேயோ ஆட்சி மேலேயோ காசு கொடுத்தாலுமே நம்ம கூட்டத்தை கூட்டிட முடியுமா சார் அவ்வளவு பெரிய கூட்டத்தை?
காசு கொடுத்து கூட்டப்படுகின்ற கூட்டம். எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது. அதெல்லாம் காசு கொடுத்தா இப்போ உங்களை தலைவர்னு அறிவிச்சு விட்டுட்டு ஆளுக்கு அமௌண்ட் அடிச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு பிரதர். பிஸ்னஸ் மாதிரி இப்போ நீங்கள் சினிமா சம்மந்தப்பட்ட ஆளாக தான் உங்களுக்கு தெரியும். சினிமாவில் கூட்டத்தை கூட்டணும்டா அப்படின்னா அவங்க ஒரு டீம் வச்சுருக்காங்க, தலைக்கு இவ்வளோ காசுலாம் கூட்டி வந்துடுவாங்க. அதே மாதிரி நடக்குது. அது எல்லா கட்சிக்குமே தெரியும். இது ஒன்றும் புதுசாக ம்
இல்ல அந்த கூட்டத்தை பாக்குறீங்களா? அந்த மக்களுடைய அந்த எழுச்சி இதெல்லாம் இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையாவே நீங்க பாக்கலையா? நீங்க ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களோ எட?
என்ன எதிர்ப்பு இருக்குங்க? ஒரு எதிர்ப்பும் இல்லை. எதிர்ப்பு இருந்தால் சொல்லுங்க, இந்த பாயிண்ட்ல எதிர்ப்பு இருக்குன்னு நம்ம விலாவாரியாக பேசுவோம்.
ம்.
அதாவது இன்னைக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் அவர் தளபதி ஸ்டாலின் சொன்ன பாயிண்ட் ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து ஏற்க முடியாமல் இருக்குதா? அனைத்துமே பிரச்சனையாக இருக்குல்ல. நீட்டு பிரச்சனையாக இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எல்லா நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, எல்லா ஸ்டேட்டுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்குறாங்க பல கோடிகளை. ஆனால் கேரளாவுக்கு தமிழ்நாடு கொடுக்க மாட்டாங்க. அது ஓப்பனாக பண்ணி வெளியில் வருது. இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அப்போ அப்படிலாம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க யார் மேலே வெறுப்பில் இருக்கிறாங்க? பிஜேபி மேலே வெறுப்பில் தமிழ்நாடே இருக்குது, தமிழ்நாடே இருக்குதுங்க. அதனால் வந்து அந்த ஓட்டு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு எங்களுக்கு கிடச்சிருது. அதான் இங்கே இருக்கிற யதார்த்தத்தை நான் சொல்கிறேன்ல, வேற ஒன்றும் பெருசாக வந்து வேற எந்த ஃபேக்டரும் இல்லை. மெயினான ஃபேக்டர் என்னென்னா பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு. அந்த ஓட்டு வந்து சாதாரணமாக எங்களுக்கு வருது. அப்போ அந்த ஓட்டுக்கு அவருக்கு எங்கே போவார்?
இல்ல அந்த ஓட்டை தான் விஜய் உடைக்கிறாருன்றாங்க. அதுதான் சார் விமர்சனமே.
சரி, அதை உடச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒன்றும் உங்கள் ஆசைக்காக நீ கேட்ட கேள்விக்கா நான் கொஞ்சம் உடச்சி வச்சுக்குவார்.
ம்.
அதில் இவருக்கு என்ன பயனு?
ம்.
இவருக்கு ஒன்றும் பயன் இல்லை, இவருக்கு ஒன்றும் கிடைக்காதுல்ல. அப்போ அப்படி பார்த்தாலும் எங்களுக்கு தானே கிடைக்கும்.
ம். அப்போ திரும்பவும் திமுக ஆட்சி அமைக்க தான் வாய்ப்பு இருக்கு.
அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அப்படி அப்படியே எங்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கிறாங்களோ அவங்க பூரா அப்படி அப்படியே இருந்தாங்கன்னா தளபதி ஸ்டாலின் வந்து இரநூறுக்கு மேலே ஜெயிச்சிருவார். இன்னும் ஒரு உங்களுக்கு புள்ளி வர சொல்கிறேன், நீங்கள் அரண்டு போயிருவீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அடங்கியதை நாற்பது பாராளுமன்றம். லாஸ்ட் டைம் நாற்பதுக்கு நாற்பது ஜெயித்தேன். அது இரநூத்தி முப்பத்தி நாலு இதையுமே நாங்கள் ஸ்டடி பண்ணுறோம். எங்களுக்கு விடுதலை சிறுத்தையிலேயும் வந்து தேர்தல் பற்ற ஒரு குரூப் இருக்குது. ஸ்டடி பண்ணும்போது இரநூத்தி பதினோரு தொகுதியில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ முடிஞ்சிருக்கு பார்லிமெண்ட்டு, இப்போ என்ன பெரிய டிஃப்ரெண்ட் நடந்து போச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இரநூத்தி பதினொன்று வராட்டினாலும் இரநூறு தொகுதி நாங்கள் வந்துடுவோம்.
இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கூட்டணி ஐம்பத்தி மூணு சதவீதம் வாங்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் வாங்குது. ஸோ அப்போ மக்கள் சட்ட நாடாளுமன்றம் வேற சட்டமன்றம் வேற அப்படிதானே பாக்குறாங்க.
இல்லை பாராளுமன்றத்தில் நீங்கள் சரி உங்கள் கருத்தை நாங்கள் வச்சுக்கிறோம். சரி, நான் ஓகே, நான் உங்கள் கருத்து பூரா உடன்படுறேன்.
ம்.
சரி, இரநூத்தி பதினொன்று வராட்டினாலும் எங்களை எப்படி இருந்தாலும் அந்த ஆட்சி பிடிக்கிறதுக்கு எத்தனை வேணும்?
ம். நூத்தி பதினேழு.
அது சாதாரண வந்துட்டு போக போகுது. அப்போ என்ன பிரச்சனை? ஆனால் எந்த சிக்கலுமே இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், திருப்பி சொல்கிறேன், எடப்பாடி அவர்களே நீங்கள் எங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க. இருந்தாலும் ஒருத்தன் வந்து தண்ணியில் மூழ்கும் பொழுது இல்லை ம மலைப்பாம்பு வாயுக்குள்ளே போய் முழுங்கிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் காப்பாற்ற பார்ப்போம். அதுக்கான முயற்சியில தான் நாங்கள் எடுக்கிறோம். எனக்கு என்னமோ ஒரு சின்ன டவுட் இருக்குது. எலெக்ஷன் நெருங்குறப்ப கழட்டி விட்டா கழட்டி விட்டுருவார். எடப்பாடி நாங்கள் ஒன்றும் குறைச்செல்லாம் மதிப்பிடலை, டக்கு டக்குன்னு பல்ட்டி அடிக்கிறார்ல பாருங்களேன்.
இதை தான் பண்ணாதீங்கன்றாரு.
அன்னைக்கு ம்
இந்த கூட்டணி உறுதியா இருக்கு, நீங்க ஏன் எங்க கூட்டணிக்கு வரீங்க, எங்க கூட்டணி ஏன் உடைக்க பாக்குறீங்கன்றாரு.
அவர் உடைப்பாருங்க, நாங்களும் உடைக்க பார்க்குறோம், அவர் கழட்டி விட்டுருவாரு.
நீங்க ஏன் இந்த கூட்டணி ஜெல்லாகல சேரல? ஏன்னா நான் பாத்துக்கிறேன், அது எங்க கட்சி பிரச்சனை, உங்களுக்கு ஏன் இவ்வளவு கரிசனம்னு கேக்குறாரு. அதை தான் அவர் திரும்ப திரும்ப கேட்கிறாரு.
அது நாங்கள் கரிசனமாக தான் இருப்போம்,
இங்கதான் அதுதான் உள்நோக்கமா இருக்குமோன்னு சந்தேகிக்கிறாரு.
ஒரு உள்நோக்கம் இல்லை, அப்படிலாம் எந்த நோக்கமும் இல்லை. எங்களுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக அமைய வேண்டும், அமர வேண்டும் என்பது நாங்கள் தெளிவாக இருக்கிறேன். அதை விட்டுட்டு விஜய் வந்து அமர்ந்துட்டாருன்னா அப்போ ரொம்ப அவருக்கு ரொம்ப பலவீனம் ஆயிரும்ல. அதனாலதான் சொல்கிறது. ஏன்னா அது ஒரு பெரிய கட்சிங்க, தமிழ்நாட்டில் எவ்வளவு முறை ஆண்ட கட்சி. அதனால் அந்த ஒரு அந்த நல்ல எண்ணத்தில் அது புரியாட்டினா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒன்று நான் திருப்பி சொல்கிறேன், சாக போகிறவனை வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறான். ஒரு இடத்துக்கு அது சாக போகிறோம் அவரை சொல்லல, ஒரு மனுஷன் ரொம்ப சீரியஸாக இருங்க, நாங்கள் வந்து எமர்ஜென்சியில் கூட்டி போய் ஆம்புலன்ஸ் கூட்டியாந்து கொண்டு போய் அட்மிட் பண்ணி காப்பாற்ற பார்க்க, நான் செத்தா சாகண்டா, என்ன ஏன்டா வந்தீங்கன்னா வணக்கம் வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.